வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த காணொளியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு காணொளி. தென்கிழக்கு ஆசியாவில் தாய்லாந்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன நாடு லாவோஸ். அந்த லாவோஸ் நாட்டில் ஒரு இடத்துல திரும்பின பக்கமெல்லாம் நீங்கள் பெரிய பெரிய இந்து கடவுளர்களுடைய சிலையை பார்க்கலாம். அந்த நாட்டினுடைய தலைநகரமான வியஞ்சியன் நகரம், அதில் இருந்து ஒரு தென்கிழக்கு திசையில் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரம் போனாக்க மெக்கோங் ஆறு. மெக்கோங் ஆறு சீனாவில் உற்பத்தியாகி அப்படியே வந்து லாவோஸ், தாய்லாந்து, கம்போடியா, வியட்நாம் அப்படின்னு போகக்கூடிய ஒரு ஆறு. அந்த ஆற்றுல ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா லாவோஸ் நாடு, இன்னொரு பக்கம் தாய்லாந்து நாடு. அந்த ஆத்தங்கரையில் வியஞ்சிய நகரத்திலிருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தென்கிழக்கு திசையில் புத்த பூங்கா அப்படின்ட்டு ஒரு இடம் இருக்கு. பொதுவாக புத்த பூங்கா அப்படின்னு சொன்னாலும் இந்த இடத்துக்கு வந்து லாவோ மொழியில சியங்குவான் கோவில் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இது கோயில் கிடையாது, ஒரு பூங்கா மாதிரி தான் இருக்கும். இந்த பூங்காவை அமைச்சது யாரு, அவர் ஏன் அதை அமைச்சார் அப்படின்னு பார்த்தோம்னா, லுவாங் பு புன்லுவா சுலிலாட் அப்படின்னு ஒரு லாவோஸ் நாட்டுக்காரரு. சற்றொப்ப எழுபத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி வியட்நாமில் ஒரு இந்து மத துறவி இருந்தார். அந்த இந்து மத துறவிகிட்ட போய் ஆன்மீக கோட்பாடுகளை கற்றுக்கிட்டு வந்தவர் தான் இந்த சுலிலாட். அதுக்கப்புறம் லாவோஸுக்கு திரும்பி வந்தவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த புத்த பூங்காவை அமைக்க ஆரம்பிக்கிறார். இந்த பூங்காவில் வந்து நிறைய இந்து மதம் மற்றும் புத்த மதம் தொடர்புடைய சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சிலைகள் எல்லாமே கற்சிலைகள் கிடையாது, காங்கிரீட்ல தான் அமைச்சிருக்காங்க. அந்த காங்கிரீட் வந்து பழமைப்பட்டு போயிருக்கிறதுனால இந்த சிலைகள் இன்னைக்கு பார்த்தோம்னா ஏதோ பல நூறாண்டுகளை தாண்டியது மாதிரி இருக்கும். ஆனால் அவை எல்லாமே அமைக்கப்பட்டு ஒரு எழுபது வருஷம்தான் ஆகுது. லாவோஸ் நாட்டில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டு வரைக்கும் உள்நாட்டு போர் நட நடந்துச்சு. அந்த போரினுடைய புரட்சிக்கு பின்னாடி இவர் மேலே, சுழிலாட் மேல ஏதாவது எதிர் விளைவுகள் வரலாம் அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு அவர் அப்படியே என்ன பண்றாரு, ஆத்தை தாண்டி மறுகரையில் இருக்கக்கூடிய தாய்லாந்துக்கு போயிடுறாரு. தாய்லாந்துக்கு போய் அந்த கரையிலையும் இதே மாதிரி ஒரு பூங்காவை அமைக்கிறார். ஆக இப்ப பார்த்தீங்கன்னா ஆத்துக்கு இந்த பக்கம் லாவோஸ் நாட்டுல ஒரு புத்த பூங்கா, அதே மாதிரி சில கிலோமீட்டர் அந்த ஆத்தினுடைய அகலம் தாண்டி அந்த பக்கம் மறுகரைக்கு போனீங்கன்னா தாய்லாந்து பகுதியிலையும் இதே மாதிரி இன்னொரு பூங்கா இருக்கு. இன்னைக்கு இந்த லாவோஸ் நாட்டில் இருக்கக்கூடிய புத்த பூங்காவுக்குள்ள போனோம்னா சிவன், விஷ்ணு, பிரம்மா, அர்ஜுனன் அப்படின்னு நம்ம திரும்புற பக்கமெல்லாம் இந்து கடவுளர்கள் மற்றும் இதிகாச கதைகளினுடைய கதை மாந்தர்களுடைய சிலைகள் தான் நிறைய அமைச்சிருக்காங்க. இந்த பூங்காவில் ஒரு குறிப்பிடத்தக்க கட்டிடம் வந்து பூசணிக்காயின் வடிவில் அமைக்கப்பட்டுள்ள ஒரு மூன்றடுக்கு கட்டிடம். இந்த மூன்றடுக்கு கட்டிடத்தினுடைய தரைத்தளத்தை வந்து நரகம் அப்படின்னும், நடுத்தளத்தை வந்து பூமி பகுதி அப்படின்னும், அதுக்கு மேல இருக்கக்கூடிய மூன்றாவது தளம் உச்சித்தளத்தை வந்து சொர்க்கம் அப்படின்னும் ஒரு கருத்தியலின் அடிப்படையில அமைச்சிருக்காங்க. தரைத்தளம் நரகம் இல்லையா, அதனுடைய முகப்பு நுழையக்கூடிய பகுதியிலேயே ஒரு பெரிய அசுரனுடைய பத்தடி வாய்ப்பகுதியில தான் நம்ம உள்ள நுழையணும். அப்படி நுழைஞ்சி படியில ஏறி வரும்போது பார்த்தோம்னா எல்லா இடத்துலையும் உள்ள அவ்வளவு சிலைகள் அமைச்சிருப்பாங்க. அப்படியே நம்ம ஒவ்வொரு தளமாக சுத்தி பார்த்துட்டே ஏறி சிலைகளையும் ரசிச்சுக்கிட்டே அதனுடைய உச்சியை அடைஞ்சிட்டோம்னா அந்த உச்சியிலிருந்து இந்த பூங்காவினுடைய அனைத்து பகுதிகளையும் ஒரு சேர காணலாம். அதே மாதிரி இந்த பூங்காவினுடைய இன்னொரு முக்கியமான அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு நூத்தி முப்பது அடி நீளம் உள்ள ஒரு கழித்து படுத்த வண்ணம் அமைந்துள்ள புத்தரினுடைய சிலையாகும். ஆக லாவோஸ் நாட்டில் அதனுடைய தலைநகருக்கு மிக அருகாமையில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த புத்த பூங்காவில் நிறைய இந்து மத கடவுளர்களுடைய சிலைகளும் இதிகாச கதைமாந்தர்களுடைய சிலைகளும் அமைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான தகவல். ஆனா இதைவிட ஆச்சரியம் என்னன்னா, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே லாவோஸ் நாட்டில் அப்போதைய கிமர் மன்னனால், ஒரு இந்து மன்னனால் அமைக்கப்பட்ட லாவோஸ் நாட்டின் மிக பெரிய சிவன் கோயில் ஒன்று இருக்கு. இன்னைக்கும் வருடம் தோறும் பிப்ரவரி மாசத்துல அந்த சிவன் கோயில்ல பெரிய திருவிழா நடக்கும். தென்கிழக்கு ஆசியாவிலிருந்து அத்தனை நாடுகள்ல இருந்தும் அரசு சார்பாக விருந்தினர்கள் அனுப்பி வைக்கப்படுவாங்க. அதை பற்றி இன்னொரு காணொளியில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.